வணக்கம் நண்பர்களே, welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வில்லங்க சான்று எப்படி டவுன்லோட் பண்ணுறது ஆன்லைனில் ஃப்ரீயாக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கூகுளில் TNREGINET அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லிங்க் வரும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை டிபார்ட்மெண்ட், ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டோட பேஜ் இங்கே வந்து வந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா தமிழில் மாற்றிக்கலாம். நான் தமிழில் மாற்றிக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் மின்னணு சேவைகளில் போயிடுங்க. மின்னணு சேவையில் பார்த்தீங்கன்னா வில்லங்க சான்றுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை போயிடுங்க. அதுக்கப்புறம் வில்லங்க சான்று விவரம் பார்வையிடுதல், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். புலையன் வாரியாக உங்களுக்கு புலையன் ஏதாவது ஞாபகம் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லை ஆவணம் உங்களோட டாக்குமெண்ட் நம்பர் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சு பார்த்துக்கலாம். இல்லை மனை, அடுக்குமாடி குடியிருப்பு அதனோட டீட்டெயில்ஸ் வச்சு பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இப்போ நம்ம புலையன் வாரியாக அதை வச்சு போகலாம். இப்போ உங்களோட மண்டலம் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட மாவட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட சார் பதிவாளர் அலுவலகம், உங்களோட ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் நீங்கள் வில்லங்க சான்று பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆரம்ப நாள், அந்த முடிவு நாள் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட உங்களோட புல விவரங்கள், உங்களோட கிராமம், எந்த ஒரு டாக்குமெண்ட் இருக்கோ அந்த ஊரை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட புல எண்ணை என்டர் பண்ணிக்கோங்க. உங்களை அதனுடைய உட்பிரிவு என்ன என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு இந்த சேர்க்குன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட கேப்சா என்டர் பண்ணிவிட்டு தேடுகன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கோங்க. தேடுக கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். திருத்த இயலா நிலை ஆவண படிவத்தை பதிவிறக்கம் செய்ய இங்கே கிளிக் கொடுக்கவும். இது நீங்கள் இந்த ரெட் கலரில் காட்டுறதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட வில்லங்க சான்று வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ இப்போது என்னோட வில்லங்க சான்று டவுன்லோட் ஆகிடுச்சு. இதுதான் என்னோட வில்லங்க சான்று. இங்கே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்கலாம் உங்களோட வில்லங்க சான்றை. உங்களோட வில்லங்க சான்றில் யார் யார் வாங்கியிருக்கா, எப்போ வாங்கியிருக்கா, எப்போ யா எந்த டேட்டில் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் பார்த்துக்கலாம் உங்களோட டாக்குமெண்ட்டுக்கு. Thank you மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.